இந்த வீடியோக்கு அப்புறம் நம்ம சேனலில் என்ன கண்டென்ட்னா, 21 நாள் சேவல் தயாரில் ஒவ்வொரு நாட்களுக்காக நம்ம எப்படிலாம் சேவலை ரெடி பண்ணணும், சேவலுக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி நம்ம சேவலுக்கு ஒர்க் அவுட் முறை பண்ணணும், சேவலுக்கு தீனி முறை, இந்த தீனியில் எப்படிலாம் நம்ம வந்து சேவலுடைய ஒரு வலுவை ஏற்றி அதனுடைய டெம்பரை அதனுடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய நுணுக்கங்களை நான் சொல்ல போகிறேன். அதுவும் ஒவ்வொரு நாளைக்கும் எப்படிலாம் அந்த சேவல் ரெடி பண்ணும், அந்த ஒவ்வொரு தயாருக்கும் எத்தனை நீச்சல் எத்தனை பேடா இப்படி சொல்லிட்டு முழு விளக்கமாகவும் நான் வீடியோவை போட போகிறேன். காலையில் தீனி என்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அதுபோல் சாயங்காலத்தில் தீனி அடமாவு எப்படி கொடுக்கணும், என்னம்மா கொடுக்கணும், மதியத்தில் வந்து நம்ம சேவலுக்கு செவரொட்டி எத்தனை செவரொட்டி கொடுக்கணும் தயாரில் அப்படின்னு சொல்லிட்டு முழு விளக்கமும் நம்ம இந்த முறை சொல்ல போகிறோம். அதுபோல் என்னுடைய ஒரு நுணுக்கத்தில் ஒன் ஆஃப் the ஒரு பாட்டு அதை சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக புதுசாக வரவங்களுக்கு இந்த 21 நாளுமே வந்து எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு குரு கிட்ட போய் நம்ம கற்றுக்கிறதுக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் கிட்ட ஆகலாம். அதனால் நம்ம வீடியோவை பார்த்து நீங்கள் ஈஸியாக தயார் பண்ணலாம். சரிங்களா? நம்ம சேனலை இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேவை சோக்கில் எது கெத்து, கெத்துன்னு நினைக்கக்கூடிய செயல் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வச்சு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க, கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது கண்டிப்பாக எங்கேயுமே எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு போர் அடிக்காமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு போகிறேன். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சேவை சோக்கில் எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு உச்சக்கட்டம் நிலை என்னன்னா, நான் சேவை சோக்குக்கு நல்ல ஒரு குரு ஆகணும், என்கிட்ட எந்த பொருள் இருந்தாலும் அந்த பொருளை நான் பக்குவமாக பாதுகாத்துக்குவேன். அதுபோல் களம் விட்டாலும் என்னுடைய பொருளை என்னுடைய லைனில் இருந்தால் நான் களம் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு நல்ல பதிவு தான் இது. அதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐக்கன் அழுத்திக்கங்க. ஏன்னா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுபோல் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். புதுசாக சேவை சோக்குக்கு வரவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் ஷேர் பண்ணி விடுவீங்க. இன்னும் நல்லவங்களாக இருந்தால் நீங்களும் லைக் பண்ணி உங்கள் சொந்த சர்க்கிளுக்கு உங்கள் குரூப்புக்கெலாம் ஷேர் பண்ணி விடுவீங்க நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சேவை சோக்கில் எது கெத்து? நிறைய சேவலுங்கள் மற்றவங்கிட்ட வாங்கி அப்படியே நம்ம வாடியில் போட்டு ஃபுல்லாக ரப்பி வச்சுருந்தா அது கெத்தா? நிறைய சண்டை விட்டால் அது கெத்தா? இல்லை நம்ம லைனில் நம்ம ஒரு பேரிங்கை செட் பண்ணும்போது அது வந்து களத்தில் போய் பறக்கும்போது ஆப்போனண்ட்டு என்ன தான் அடித்தாலும் நகராத மாதிரி ஒரு தரமான சேவலை உருவாக்குறது கெத்தா? கண்டிப்பாக இந்த மூணு இதில் எது நீங்கள் கெத்துன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த சேவை சோக்குலேருந்து உள்ளே நம்ம வரோம். வரும்போதே இந்த வலிகள்லாம் நீங்கள் தாங்கக்கூடியதாக வரணும். என்ன வலி? சேவை சோக்குன்னு நீங்கள் சேவை வளர்க்குறது தான் எல்லாமே வந்து இப்போ உள்ளே வந்தவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கும் வெளியேருந்து சும்மா ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்க்குறவங்களுக்குலாம் இந்த பையன் எதுவுமே சண்டை வரணும்னு தான் தெரியும். ஆனால் ஒரு பொருளை நம்ம எதுவுமே களத்தில் பறக்க விடுறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்கே, அவ்வளோ கஷ்டங்க. எது சோக்கு? நம்ம பிளட் லைன்லேயே நல்ல ஒரு சேவலையும் நல்ல ஒரு பெட்டையும் கஷ்டப்பட்டு செட் பண்ணி அந்த பெட்டை 8 முட்டையோ இல்லைன்னா 12 முட்டையோ இல்லை 6 முட்டையோ இல்லைன்னா 5 முட்டையோ இந்த மாதிரி ஏதோ ஒரு முட்டையை இட்டு அதை நம்ம அடை வைக்கும்போது கோழிங்க திடீர்னு செத்து போயிடும். அடை வைக்கிற இடத்துல பாம்பு வந்துடும். அடை வைக்கும்போது நாய் கடிச்சிட்டு போயிடும். சரி, அப்படியும் அடை வச்சுட்டு கோழி குஞ்சு வந்து 8 முட்டை வச்சா அது 8ம் பெரிக்குமானா சாத்தியம் இல்லை. 4-5 கோழி குஞ்சு பறித்து அந்த 4-5 கோழி குஞ்சுலேயும் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே சேவலாக வந்துடாதுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஆப்போசிட்டாக வரும். பார்த்தா 5 கோழி குஞ்சு பறிச்சுன்னா அதில் 4 பெட்டையாகவும் ஒரு சேவலாகவும் வரும். அந்த ஒரு சேவலையும் நம்ம எதுன்னு தெரியாமல் அந்த ஒரு 2-3 வாரம் வரைக்குமே தெரியாத போது டக்குன்னு அந்த கோழி குஞ்சை காக்கா கொத்திட்டு போயிடுச்சுன்னா, இல்லை நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னா, இல்லைன்னா வர சின்ன சின்ன பசங்க சைக்கிளில் அடித்து போயிட்டா அப்புறம் நம்ம பட்ட கஷ்டம்லாம் என்ன ஆகும்? சரி, அதையும் தாண்டி நம்ம நினைக்கிற மாதிரி 2 கோழி குஞ்சுங்க வந்துடுச்சு, நல்லா விடையாயிடுச்சு. விடையாகும்போது அந்த 2 கோழி குஞ்சுங்களுக்கு சண்டை போட்டு அது தீனி எடுக்க முடியாமல் ஒன்று கோணக்கவுலாகி ஒன்று செத்து போய் இது போலாம் நடந்து, சரி அதையும் மீறி ஏதோ ஒரு சேவல் நின்று அதை டப்னி பார்க்கும்போது எக்குத்தப்பா ஒரு கண்ணு போய் அப்போது அந்த வலி இருக்கே நொந்துடுவோம். சரி, திருப்பி இதே கஷ்டத்தெல்லாம் மீறி இன்னொரு செட்டிங் பேர் பண்ணும்போது டப்புனியும் நல்லா முடித்து நம்ம களத்துக்கு கொண்டு போகும்போது ஜதை செட் ஆகிடும். ஜதை செட் ஆகும்போது என்ன ஆகிடும், ஆப்போனண்ட்டு பர்சன் வந்து நம்ம மேலே ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு அந்த சேவலை திருடின்னு போயிடுவாங்க, இல்லை ஆளை வச்சு தூக்கிடுவாங்க, இல்லைன்னா அடித்து போட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் நடந்து இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. இதெல்லாம் மீறி அந்த சேவல் வந்து களத்துக்கு பறந்து சண்டை ஃபஸ்ட் தண்ணி முடிஞ்சு ரெண்டாவது தண்ணி எதுவுமே உள்ளே விடுறாங்க. அது ரெக்கை தட்டி கூவும் பார்த்தீங்களா, ஆப்போனண்ட் வந்து நிற்கும். ஆனால் நம்ம சேவல் வந்துன்னா ஆப்போனண்ட்டுக்கு மேலே அப்படியே அவ்வளோ ரோசமாக போய் நிற்கும். அந்த மாதிரி நிற்கும்போது களத்தில் நிற்கிறவங்க எல்லாருமே வந்து மிரண்டுருவாங்க. அது எப்படியாப்பட்ட சேவலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்ல ரோசமாக போய் ஆப்போனண்ட்டுக்கிட்ட போயிடுச்சுன்னா மிரண்டுருவாங்க. ரெக்கை தட்டி கூவுச்சுனாவே அப்போது வரும் பாருங்க நமக்கு ஒரு பெருமை, அது வேறு மாதிரி இருக்கும். அப்படியே உடம்புலாம் சிலுத்துக்கும். அதை பற்றி நம்ம நினைக்கும் போது, இப்போ நான் சொல்லும் போதே எனக்கு உடம்பு சிலுத்துக்குச்சு. கண்டிப்பாக இந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் கடந்து வந்துருப்பீங்க. இவ்வளோ கஷ்டமும் கடந்து நீங்கள் ஒரு களத்தில் கொண்டு போயிட்டு நீங்களாக ப்ரீட் பண்ணி கஷ்டப்பட்டு உங்களுடைய லைனில் கொண்டு போய் நீங்கள் சண்டை விடும்போது அதுக்கு வர ஒரு பெருமை, சந்தோஷம், அது சொல்ல வார்த்தையும் இல்லை, அதை வர்ணிக்க முடியாத ஒரு பெரிய ஆழ்கடல் போல் ஒரு அழகு அது. இதையும் தாண்டி களம் முடிஞ்சிட்டு நம்ம எடுத்து போய் வைப்போம். இல்லைன்னா ஒரு பசங்கிட்ட கொடுக்கும்போது அவங்க பராமரிக்காமல் அந்த சேவல் செத்து போயிடும். அதோடு முடிஞ்சிடுமா? ஐயோ, அந்த வலி இருக்கே, இன்னும் தாண்டியே தான் போயிட்டுருக்கோம். இதெல்லாம் மீறி நம்ம கிட்ட வந்து அந்த சேவல் வந்து நம்மக்கிட்ட நல்லா ரெக்கை தட்டி நம்ம கையில் தீனி வாங்கும்போது நம்ம படுற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இவ்வளோ பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து அந்த ஒரு செகண்டில் மறைஞ்சிருங்க. நிஜமாக சொல்கிறேன், இது எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்கள் ஊரையும் சொல்லுங்கள், முடிஞ்சால் உங்களுடைய ஃபோன் நம்பரையும் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க, சரிங்களா? இப்போ சொன்ன பார்த்தீங்களா ஒரு ஸ்டோரியா, அதுதாங்க சேவை சோக்கு. இதிலேருந்து மீண்டு வந்தது தான் நம்மளுடைய அனுபவம். சும்மா நம்மக்கிட்ட காசு இருக்குது, நம்மக்கிட்ட ஆளுங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் சேவலை தந்து விட்டுடலாம், அவங்கக்கிட்ட சேவல் வாங்கி பறக்க வச்சிடலாம் களத்தில், அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் சோக்கு இல்லை. என்ன தான் கஷ்டப்பட்டு என்ன தான் இது பண்ணாலும் நம்மக்கிட்ட ஒரு செட் பண்ணி நம்ம ஒரு சொந்த கோழியே சண்டை வருது, அது ஒரு தனி ரகம் தான். இது நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நான் அவங்க உங்களுடைய கருத்துக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுப்பேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லைனில் கொண்டு போய் சண்டை வருது ஒரு தனி ஒரு பெருமை தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? ஆயிரம் தான் இருந்தாலும் மற்றவங்க பொருள் வந்து நம்ம பேரில் பறந்தாலும் அது நமக்கு பெருமை இல்லை. காரணம் அது அவங்களுடைய பொருள் தான் மற்றவங்க எல்லாருக்குமே தெரியும். எது கெத்து எது சோக்கு. களத்தில் ஜமீன் ஆக போகிற சேவலையும் அழகாக தெளித்து அழகாக பெனாச்சி நிற்க வச்சு ரெக்கத்தட்டி கூற ஒரு பக்குவம், ஒரு நுணுக்கம், அது கெத்து. நம்ம அழகாக ஒரு பேரை செட் பண்ணால் அதில் ஃபெயிலியர் ஆகாமல் போய் களம் அடிக்கிறது அது ஒரு கெத்து. ஜாக்கியாக நின்று களத்தில் ஆப்பனண்ட்டை கணிச்சு அழகாக சேவலை இறக்கி வர்றது அது ஒரு கெத்து. ஒவ்வொரு சேவலையும் கணிச்சு செதை கலக்கி இறக்கி வர்றது அது ஒரு கெத்து. ஆப்பனண்ட்டை அழகாக கணிச்சு அதுக்கு ஒரு தோதா சேவலை போகிறது அது ஒரு கெத்து. எவ்வளோ தான் நோய்ங்க வரந்தாலும் அதுக்கு அசால்ட்டாக மருந்து கொடுக்குறது அது ஒரு கெத்து. இதெல்லாம் தாண்டி புதுசாக நம்மக்கிட்ட ஒரு பையன் வந்தால் அவனுக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் மொத்த விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறது அதுவும் ஒரு கெத்து தாங்க. எல்லாத்துக்கும் மேலே நமக்கும் மேலே ஒரு வீரன் இருப்பான்னு அதை உணர்ந்து தன்னடக்கமாக இருக்கிறது அதுவும் ஒரு கெத்து தான். ஏன்னா எப்படியாப்பட்ட சேவலையும் ஒரு குப்பை மேலே சேவலை வந்து அசால்ட்டாக அடிச்சிடும். அந்த ஒரு பழமொழிக்கு இது எல்லாமே அடங்கும். இந்த சோக்கை சொல்கிறது தான் நான் அவ்வளோ பெரிய ஸ்டோரியை சொன்னேன். ஏன்னா நாங்கள் டக்குன்னு சொல்லிட்டா நம்ம சேனலை பார்த்தா இப்போ ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. அவங்களுக்கு நல்ல நிறைய பேருக்கு வந்து நம்ம சேவல் வளர்க்குறது, ஐ மீன் இந்த தமிழ்நாட்டில் இவ்வளோ இந்த சேவல் கலையும் இந்த ஜல்லிக்கட்டு லெவலுக்கு உணர்றாங்க. ஒரு நமக்கு தான் தெரியும், பொதுவாக பார்க்குற ஆடியன்ஸுக்கு தெரிய மாட்டிருக்கு. ஆனால் நம்ம சேனலை பார்க்கும்போது எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்ம படுற கஷ்டமாக அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டுமே, நம்ம எதை பெருசாக நினைக்கிறோமோ அந்த பெருசாக இருக்கிறதுல இவ்வளோ வலி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு அனுபவத்தை சொன்னேன். கண்டிப்பாக நான் சொன்னது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுபோல் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து தயவுசெய்து உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?